Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான், bengaluru bulls தான். எஸ், என்ன பேச போகிற தமிழில் பார்த்துருப்பீங்களா, தெரிஞ்சிருக்கும். பவன் ஷெராவத்தை பற்றி தான் எல்லாரும் கேட்குறீங்க. சொன்னீங்க சார், பவன் ஷெராவத்தை பற்றி பி சி ரமேஷ் என்ன சொன்னார், ஹிந்தியில் சொல்லிருக்காரு, டக்குன்னு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்கள், கமான் குயிக்லி. நீங்கள் இப்போ தான் ஆல்ரெடி கிருஷ்ணகுமார் கூட என்ன சொன்னார், ஏன் எஃபிஎம் யூஸ் பண்ணல பவன் ஷெராவத்துன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு லைக் போட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். பி சி ரமேஷ் அவர் தான் இப்போ கோச்சு. ரமேஷ் எஸ், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், கியாரா சால் பாரா சால் கியாரா சால் பிரதீப் நர்வாலை வச்சுக்கிட்டு சொல்லி அவர் டீம் விட்டு போயிட்டார். பிரதீப் நர்வால் எந்த நேரத்தில் சொன்னாரோ அவர் இல்லைன்னா நான் விளையாட மாட்டேன், அவர் ரிட்டையர் ஆகிட்டார். எனிவே, அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும், எல்லாம் லெஜெண்டு அந்த கோச் ஆகட்டும், ஈவன் பிரதீப் நர்வால் அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அவர் என்ன இன்டர்வியூ கொடுத்தாருன்னு. நிறைய பேர் பார்ட் டூ கிதர மேன், எங்கே பார்ட் டூ இன்னும் வரல நிறைய பேர் கேட்டீங்க, அது வருது, ரெடி ஆகிட்டு இருக்கு. ரைட், இந்த பி சி ரமேஷ் என்ன கேட்டாங்கன்னு பார்ப்போம். ஸோ கேள்வி கேட்டார், ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க பவன் ஷெராவத்துக்கு நீங்கள் போவீங்க, நல்ல ப்ரைஸுக்கு வேறு வந்தார், ஐம்பத்தொம்பது லட்சம் தான், நீங்கள் போயிருக்கலாமே, ஏன் அவரை நீங்கள் ட்ரை பண்ணல, ஏன் அவரை எடுக்கலை, என்ன விஷயம் கொஞ்சம் சொல்கிறது, அந்த மாதிரி கேட்டாங்க. பிசி ரமேஷ் ஸ்ட்ரெயிட்டாக அடிச்சார். அவர் சொன்னார், சி பிகேஎல் சிக்ஸில் அவர் தான் புல்ஸை சாம்பியன் ஆக்குனது பவன் ஷெராவத்து. ஸோ அவர் சாம்பியன் ஆக்குனாருன்றதுக்காகவே எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைன்ற மாதிரி ஒரு இன்ட்டு கொடுத்தாரு. அது என்னென்னா, நபி பக்ஷும் தான் சாம்பியன் ஆக்கி கொடுத்தாரு பெங்கால் வாரியர்ஸ் என்னார். ஆமாம், அவர் ஒரு சிங்கிள் ஹேண்டடாக பெங்கால் டீம் ஜெயிக்கும் போது அவர் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் நபி பக்ஷு. ஸோ பிளேயரை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லவே முடியாது, இவர் கண்டிப்பாக கப்பு ஜெயிச்சு எங்களுக்கு கொடுப்பாருன்னு. பவன் வேறு ஏற்கனவே எங்கள் டீமில் விளையாடி இருக்காரு, விளையாடிட்டு போயிருக்காரு. பவன் எடுக்கணும்னு நினச்சோம், பட் யார் எந்தெந்த ப்ரைஸுக்கு போவான்னு நமக்கு தெரியாது இல்லையா, எந்த அமௌண்ட்டுக்கு போவான்னு. ஸோ ஸ்கீம் ஆஃப் திங் ஸ்ட்ராட்டஜியில் ஒர்க் அவுட் ஆகும்போது நாங்கள் அவ்வளோ எம்ஃபசைஸ் பண்ணல ஒன்று. அண்ட் டீம் எப்படி காம்பினேஷனாக வருது அதுதான் நாங்கள் சோச்சே ரேத்தே, அதாவது யோசிச்சுட்டே இருந்தோம் எப்படி காம்பினேஷன் செட் பண்ணணும்னு. அதுக்காக தான் நாங்கள் முகமது ரஜா ஷாதுலுக்கு ஸ்டார்டிங்கில் போனோம் பிட்டிங்க்கு. பட் எங்களால் அதுக்கு மேலே போக முடியல, அமௌண்ட் இல்லை. பவன் இவ்வளோ கம்மியாக கிடைப்பாருன்னு யாருக்கு தெரியும், கிஸ்கோ பார்த்தா இதுதான் கம்மியாக மில்லேகா, அது வேறு எங்களுக்கு முதல்ல தெரியாது. இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணியிருப்போம். அவன் இவ்வளோ கம்மியாக போவாருன்னு யாரும் வேறு எதிர்பார்க்கல. அண்ட் எங்ககிட்ட வந்து என்ஒய்பி நிறையா இல்லை டிஃபெண்டர்ஸ், அதனால் நிறைய இந்த வாட்டி என்ஒய்பி சைன் பண்ணியிருக்கோம். பவன் வந்து ரொம்ப நல்ல பிளேயர், எக்ஸலண்ட் பிளேயர். அவர் வந்து கிரிக்கெட் மே டெண்டுல்கர் ஜெசா அப்படின்ட்டார். ஆமாம், கிரிக்கெட்டில் டெண்டுல்கர் எப்படியோ அது மாதிரி பவன் கபடிக்கு. அவரை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு, பர்ஃபார்மன்ஸாக is a good player. But எங்கள் ஸ்கீமில் செட் ஆகலை. அவர் தமிழ் தலைவாஸ் போயிருக்காரு, வாழ்த்துக்கள். அவர் இன்னும் நல்லா விளையாடணும், தமிழ் தலைவாசுக்கு பர்ஃபார்ம் பண்ணணும். இம்பார்ட்டண்ட் பவன் ஷெராவத் தமிழ் தலைவாசுக்கு. க்ரௌடு நிறைய பேர் வருவாங்க பவன் ஷெராவத்தை பார்க்க தமிழ் தலைவாஸ். திடீர்னு தமிழ் தலைவாஸ் பிஆராக மாறிட்டார் அவர். ஆமாம், நீ ஏன் எடுக்கலன்னு கேட்டால் தமிழ் தலைவாஸ் போயிருக்காரு, வாழ்த்துக்கள் நாங்கள் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. எனிவே, ஆன லைட்டர் நோட். ரைட், அப்புறம் கேட்டார் கடைசியாக பெங்களூர் புல்ஸ் ஃபேன்ஸுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களான்னு.
கன்னடத்தில் நான் பேசணுமான்னு கேட்டார். சன்னதிகரா கன்னடத்தில் பேசட்டுமான்னு. ஆ கியூனே கியூனே கன்னடத்தில் பேசுங்க அப்படின்னாரு. எனக்கு கன்னடத்தில் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வராது, அதை போட்டு எதுக்கு டென்ஷன் படுத்திக்கிட்டு தமிழில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அவர் என்ன சொன்னார், ஏன்னா அதில் ஹிந்தியில் சப்டைட்டில் வந்தது, அதுலேருந்து அப்படியே எடுத்துட்டார் டிரான்ஸ்லேஷன். என்ன சொன்னார்னா, நாங்கள் நல்ல டீம் வாங்கியிருக்கிறோம், அவுட்ஸ்டாண்டிங் டிஃபென்ஸ் எங்ககிட்ட ஞாபகம் வச்சுங்கன்ற மாதிரி சொன்னார். அவுட்ஸ்டாண்டிங்னார் டிஃபென்ஸ், ரைடிங்கும் பேலன்ஸாக இருக்குது எங்ககிட்ட. ஸ்டார் பிளேயர் இல்லை தான் எங்கள் டீமில் ஒத்துக்கிறோம், அப்படி ஸ்டார் பிளேயர் இல்லை எங்ககிட்ட. ஆனால் இப்போ ஒம்பது பிளேயர் இப்போ எங்ககிட்ட நைன் டு டென் பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் நீங்கள் நினைப்பீங்க அவங்களாம் யாருமே ஸ்டார் பிளேயராக இல்லைன்னு, ஆனால் மார்க் my வேர்டுன்ட்டார். ஆமாம், இதில் எப்படியும் ஒரு மூணு பிளேயர் பெரிய லெவலுக்கு வருவாங்க, அப்கமிங் ஸ்டார்ஸாக வருவாங்க அவங்க பிகேலுக்கு. அண்ட் ஃபேன்ஸுக்கும் சொன்னார், don't worry, நாங்கள் நல்லா விளையாடுவோம் இந்த வாட்டி, பெங்களூர் ஃபேன்ஸை டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க, we will give our best, the best எங்களுக்கு கொடுப்போம். ஸோ இவர் எடுக்கல அவர் எடுக்கலன்னுலாம் வருத்தப்பட வேண்டாம், நல்ல டீமாக தான் எடுத்திருக்கோம். மேட்டில் பார்ப்பீங்க எங்களோட பெர்ஃபார்மன்ஸை. என்ஒய்பி, அதாவது நாங்கள் டிஃபென்ஸு ஃபுல்லாகவே என்ஒய்பிக்காக போனோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க they will definitely do well அப்படின்னு சொன்னார். ஃபேன்ஸுக்கு தான் என்னோடய மெசேஜ். ரைட். அண்டு வேறு என்ன சொன்னார் இப்போதைக்கு அவ்வளோதான் அவர் சொன்னது. ஏன் பவன் ஷெராவத் எடுக்கலைன்றதுக்கு காரணமும் வாழ்த்துக்கள் சொன்னார் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கும். ஸோ இதுதான் நடந்தது. நீங்கள் பார்த்தீங்களா அந்த இன்டர்வியூ? பார்க்கலன்னா தேடி பாருங்கள். ப்ரோ கபடி அவங்களோட அஃபிஷியல் யூடியூப் சேனல்லே இருக்குது. இது தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண கேட்ட அந்த சில நேயர்களுக்காக. யா ஏன் சார் இதெல்லாம் யார் உங்களை கேட்டான்னவங்களா இதோட போயிடுங்க, இதுக்கப்புறம் பார்க்க வேணாம். பொறுமை பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.